ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்தியன் வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகை கடை தள்ளுபடி சொல்லி கொடுத்துருக்கேன், மக்கள் குஷின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன தகவல்ன்றது தான் பார்க்க போகிறீங்க. இந்தியன் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு விதமான முக்கியமான தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்வ் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. வந்து நகைக்கடன் வைப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு நிறுவனங்களில் பொதுமக்கள் வந்து வைக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா தனியார் நிறுவனங்கள், அதுக்கப்புறம் மூளைக்கு மூளை வந்து நகைக்கடன் வைப்பதற்காக கடை திறந்து அந்த இடத்துல வைக்கிறாங்க. மக்கள் உஷாராக இருக்கணுன்றதுக்காக இந்தியன் வங்கியில் நகைக்கடனுக்கு தள்ளுபடி கொடுத்து பேங்க்கில் செக்யூர்டாக வைக்கணுன்றதுக்காக ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு முக்கியமான தகவல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு வந்து EMI ஆப்ஷனும் எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்தியன் பேங்க்கில் மட்டும் இல்லை, அனைத்து வங்கியிலும் பார்த்தீங்கன்னாக்கா வங்கியில் நகைக்கடன் வைப்பவர்களுக்கு ரிசர்வ் பேங்க் வந்து முக்கியமான தகவலாக மாதம் மாதம் EMI மெத்தடில் உங்கள் வங்கி கடனுக்கு நகை கடனுக்கு EMI option கொண்டு வர போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த EMI option எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் இவ்வளோ கட்டுங்க, அது மாதிரி ஒரு 12 மாதம் இல்லை ஒரு வருஷம் 24 மாதம் 36 மாதம்ன்ற மாதிரி கட்டினீங்கனாக்கா உங்கள் நகையை மீட்டு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க ரிசர்வ் பேங்க்கு. அதனால் ரிசர்வ் பேங்க் வந்து பார்த்திங்கனாக்கா EMI option கொண்டு வந்திருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்வ் பேங்க் வந்து இன்னொரு தள்ளுபடியும் கொடுத்துருக்காங்க. மக்கள் வந்து வங்கியில் வந்து நகைக்கடன் வைக்க வேண்டும் என்பதற்காக இன்னொரு முக்கியமான தகவல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்தியன் பேங்க்கில் ப்ராசஸிங் சார்ஜ் கிடையாதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்தியன் பேங்க்கில் நகைக்கடன் முதல் முதல்ல வைக்க போகிறீங்கன்னா உங்களுக்கான ப்ராசஸிங் ஃபீஸுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு பிடிப்பாங்க. தங்க நகை மதிப்பீட்டாளர்னு சொல்லுவாங்க, அப்ரைசர், அவருக்கான சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்காது. நீங்கள் வந்து உங்களுக்கான ப்ராசஸிங் ஃபீஸ் இல்லாமல் நீங்கள் நகை கடன் வாங்க முடியும். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் வைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு கோல்டு லோன் நான் வைக்க போகிறேன் சார் இந்தியன் பேங்க்லன்றவங்களுக்கு இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் விவசாயிகளுக்கு விவசாய பெருங்குடி மக்களுக்கும் RBI வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விவசாயிகளும் தங்க நகை கடன் வாங்கும்பொழுது அவர்களுக்கும் ப்ராசஸிங் ஃபீஸ் வாங்கக்கூடாது, அதனால் அவங்களுக்கு தள்ளுபடி பண்ணணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு விதமான முக்கியமான தகவல் தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஜனவரி 31 வரைக்கும் இந்த சலுகைகள் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது தங்க நகை கடனுக்கான ப்ராசஸிங் ஃபீஸு கிடையாது என்பது ஜனவரி 31, இந்த மாதம் 31 வரைக்கும் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நகைக்கடன் வைக்கணும்னு நினைப்பாங்க, இந்தியன் பேங்க் மட்டும் வைங்க, ப்ராசஸிங் ஃபீஸ் இல்லைன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.